Welcome சொல்லு, ஹலோ சொல்லு, ஹாய் சொல்லு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லு. என்ன ஸ்மைல்? அச்சோ, வைக்கப்படாது.
மம்மி சொல்ற டப்பிங் பண்றியா?
ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு வீடியோல
இருங்க, என்னோட இன்ட்ரடக்ஷன் நீங்களே கொடுத்துருக்கேன் நீங்க.
ஆடியோ எப்படி வரும், வருதா audio?
Hello friends, welcome back to my channel Actress Jennifer. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா டன்டடாய்.
இதை பத்தி இப்போ நாங்கள் வந்து பழம் கட் பண்ண போறோம். இந்த பழத்தை வந்து சின்மையானருக்கு ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும், நானும் என் ஒய்ஃபும். சரி, அப்படியே வந்து கோயம்பேட்டில் போயிட்டு பழம் வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். கிலோ ஐம்பது ரூபா. இது வந்து நாலே முக்கால் கிலோ இருக்கு இந்த பழம். வெயிட் மிஷினில் அப்படி தான் காட்டுச்சு. ஸோ இரநூறுபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். லோக்கலில் எவ்வளோ விற்கிறாங்கன்னு தெரியல. பண்ருட்டி நெய்வேலி சைடு போனோம்னா நம்ம கொஞ்சம் நல்ல பழமாக வாங்கிட்டு வரலாம். ஆனால் இது ஒரு எப்படி இருக்குன்னு கேட்டேன் பழம். அதை வந்து பீஸ் கட் பண்ணி கொடுத்தாரு. நானும் அவளும் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது, டேஸ்டாக இருந்தது. ஸோ அதனால் அடுத்த சாய்ஸே போகாமல் இதே வாங்கிட்டு வந்துட்டோம். என்னம்மா வேணும்? பாட்டியா? சரி, மம்மி ஜூஸ் போட்டுருக்காங்க. ஜூஸ் கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. ஓகே, வாட்டி தானே வேணும்? ஓகே, வாட்டியே கொடுங்க, வாட்டியே கொடுங்க. ஓகே இருங்க, வாட்டி அவர் வாட்டி கேட்குறாரு. இப்போ வாட்டி கொடுத்துட்டு ஆ போருமா? ஓகே, ஸோ கட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆயில் போட்டுக்கணும். ஏன்னா சும்மா அதை தூக்கிட்டு வந்ததுக்கே எனக்கு வந்து கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கிச்சு. நல்லாவே போட்டுக்கிறேன். ஓகே, கத்தி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரில. கட் பண்ணுமா இல்லை எவ்வளோ சண்டை போடணுமான்னு தெரில. ஓகே, வெட்டுவோமா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ என்ன கத்தி இறங்க மாட்டேங்குது. கத்தி கத்தி முக கத்தி நினைக்கிறேன். ஆ ஆயில் போட்டுருந்த கையில இது வேற வழுக்கிக்கிட்டே போகுது, ஹேண்டில் வேற. ஓ டேடி ஹெல்ப் பண்ணலாம்ல நீ?
பிதா மகன் மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு சைடுல
ஆமா, அப்படிதான் பண்ணலாமா? ரெண்டு பேரும் இப்படி நின்றுக்கலாமா?
பார்த்து பார்த்து பாப்பா.
சக்சஸ். ஓகே, சொலையெல்லாம் அதில் எடுத்து போட்டுடலாம். இது பலா விதை. ஆக்சுவலாக எங்கள் ஊர்லாம் அதான் செட்டிநாடு காரைக்குடி சைட்லாம் என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம். சுட்டு சாப்பிடலாம் ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கட் பண்ணி போட்டு குழம்பு வைப்பாங்க. குழம்பு குருமாலாம் வைப்பாங்க. ஸோ நம்ம விதையை எடுத்து என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். இல்லை வேஸ்ட்டாக குப்பை போதான்னு தெரியல. ஆக்சுவலாக அந்த பழம் வந்து இந்த சென்ட்ரு போர்ஷன் அப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சொலையை தனியாக அழகாக எடுத்துடலாம். ஆனால் ஆயில் போட்டதுனால கத்தி வந்து ஓகே, இதுதான். இப்போ நம்ம சொல சொலையா எடுப்போம் ஒன்று ஒன்றா. ம் S
Happy birthday to you.
S
Happy birthday.
ஆ
சரியாயிடுச்சு.
கொடுங்க, குடிச்சுக்கிட்டே நாங்கள் கட் பண்ணுறோம்.
It is, Mommy.
நாங்கள் கூட பழமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டோம்.
It is, Mommy. It is, Mommy. It is, Mommy. It is, Mommy.
okay, சுற்றி நாரெல்லாம் எடுத்தாச்சு.
It is.
இதான்
Well, what juice? Guys.
பழம் சொல. ஆக்சுவலாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருந்ததாங்க. இப்போ எனக்கு இது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என் ஒய்ஃப் வந்து லெமன் ஜூஸ் கொடுத்துருக்காங்க, சப்ஜாலாம் போட்டு.
சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன்,
அதனால் சரி நீங்கள் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேன். இவ்வளோ பெருசா
ஆமாம்,
செம்ம டேஸ்டா இருக்கு.
அந்த சீட் எடுத்து இங்கே தனியாக வச்சுருது, படித்து சாப்பிட்றது.
வேற இருக்கு.
சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து என்னது, கரிசலாங்கண்ணி சிறுபருப்பு போட்டு கூட்டு. அது வந்து எல்லாத்துக்குமே நல்லது இல்லை, குறிப்பாக கல்லீரல்லேருந்து எல்லாத்துக்குமே. அது தனியாக இன்னொரு வீடியோ போடுவாங்க அவங்க, அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. ஓகே, ஸோ நம்ம அடுத்தடுத்த சொலைங்கள்லாம் எடுக்கலாம். நீ தான் ஒன்றுமே பேசவே இல்லையே. ம் கேமராமேன் வந்து ஒரு சின்ன பிரேக் விட்டுட்டு போயிட்டு ரெண்டு பழம் சாப்பிட்டு வந்துட்டார் அவர். வேற யாரு, மூத்த புள்ள, மூத்த புள்ள தான் இன்னைக்கு கேமராமேன். அவர் கேமரா முன்னாடி வர மாட்டார், கேமரா பின்னாடி தான் இருப்பார் அவர். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் ஒரு பக்கத்தை காலி பண்ணிட்டு நினைக்கிறேன். இதெல்லாம் கத்திப்பட்டு போச்சு. கட் பண்ணும்போது நமக்கு அந்த டெக்னிக் தெரியாது இல்லையா, அது ஒரு ரீசன். இன்னொன்று, ஒவ்வொன்றுக்கும் ஒரு நைஃப் வச்சுக்கணும். நம்ம ஒரே நைஃபை வச்சு பழத்தையும் கட் பண்ணி சொலை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஓ my God.
அப்படி இல்ல, கட் பண்ண கடையில கூட இவ்வளவு நீட்டா கட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேசாம வந்து ஒரு கடை வச்சிடலாமா? கடை வச்சிடலாமா?
அப்படி வேணுமா? சிட் சிட் பாப்பலே, சிட் பாப்பலே. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. டேஸ்ட் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க, Taste பண்ணுங்க.
No.
டேஸ்ட் ஸ்வீட் மாதிரி. எங்க பாரு, எங்க பாரு, நீ டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாரு.
Yeah, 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 yeah.
இந்த கிடா வெட்டுறவங்க ஆட்டு தோல் உரிக்கிற மாதிரி மேலா.
ட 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 ட.
Da, da.
அப்படியே அழகா இருக்கா? சொல்ல எப்படி இருக்கு? பாக்குறதுக்கு நல்லா இருக்கா? அழகா இருக்கா?
Uh,
ஆ? எப்- எப்படி இருக்கு? நைஸா?
uh, nice.
எப்படி சொல்லுவீங்க நைஸ்? எப்படி சொல்லுவீங்க? அது சொல்லுவீங்களே, அது எங்க ஆக்ஷன்?
Nice.
ஆக்ஷனோட சொல்லுங்க, ஆக்ஷனோட.
I really nice.
எனக்கு தெரியும் நீ ஓவர் ஆக்டிங் பண்ற. கேமரா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதானே ஓவர் ஆக்டிங் பண்ற நீ. டேய் சீ, bad boy, baby baby bad boy.
Goodbye. Goodbye.
No baby bad boy. ஆக்சுவலாக இந்த பழம் வந்து நமக்கு மேலே கட் பண்ணுறது தான் கஷ்டம். அதுக்கப்புறம் இது வந்து சும்மா இதை எடுத்துட்டாலே வந்து ஈஸியாக அந்த சொலை எடுக்க வருது. இந்த சைஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துட்டாலே இது தனியாக அழகாக வந்துடுது இது. ஆனால் பார்த்து நான் கட் பண்ண பழத்தை கட் பண்ணும்போது கத்தி பட்டது. ஓகே, இப்போ பாருங்க இன்னொரு பழத்தை பழம். இந்த பழம் வந்து இருக்கா ஈஸி ஈஸியாக எடுத்துடலாம். அது இங்கே எடுக்கிறதுலாம் கஷ்டமே கிடையாது, ஈஸியாக வந்துச்சு பழம். ஓகே, எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்ன கை தான் கொஞ்சம் ஓகே, அதை வாஷ் பண்ணிக்கலாம். இதுதான் பழங்கள். இது நம்ம கட் பண்ணும்போது கத்தி பட்டதில் கொஞ்சம் ஆஃப் ஆஃப் அங்கெல்லாம் இருந்தது இல்லையா, அது ஒரு சைடு வச்சுருக்கேன். இவ்வளோதான் இல்லை, இது இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்தது. ஆஹ் எல்லாரும் ஒரு ரவுண்டு போயாச்சு. இவருக்கு மட்டும் சாப்பிடவே மாட்டேன்ட்டாரு. இப்போ கொடுத்தாலும் வாங்க மாட்டாரு பாருங்க. பாப்போங்க, டேஸ்ட் பண்ண ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நைஸா ஸ்வீட்டாக இருக்கா? நைஸா? ஆ அங்கே காட்டுங்க. நைஸ் சொல்லுங்க, நைஸ் சொல்லுங்க. சூப்பர். ஆ வச்சு அப்போ இன்னொரு மோசம் சாப்பிடுங்க, இன்னொரு மோசம் சாப்பிடுங்க. வீடியோட ஆரம்பத்தில் கொடுக்கும்போது சாப்பிட மாட்டேன்ட்டாரு. ஃபைனலாக வீடியோட எண்டில் அவர் சாப்பிட்டாரு. ஃபைன். லஞ்ச் டைம் வேறு, அவங்க சமையலில் இருக்காங்க, அதனால தான் அவங்க அந்த வீடியோவில் வர முடியல. நாங்களே பேசி முடிச்சிட்டோம். கன்க்ளூஷன் சொல்லிடலாமா? பாய் சொல்லிடலாமா? டாட்டா சொல்லிடலாமா? ஓகே, எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் சொல்றியா? சொல்ல மாட்டியா? வேண்டாமா? வேண்டாமா? உன் வீடியோ உன் வீடியோ பார்க்க வேணாமா? உன்னை பார்க்க வேண்டாமா அவங்க?
Bye.
ப- அவ்வளவுதான்.